ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 11 கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கரணநாதனை வந்து நீங்கள் வலுப்படுத்துறதுக்கு உங்கள் வீட்டு அருகிலே இருக்கிற கோவிலில் வந்து எந்தெந்த கோவிலுக்கு அபிஷேகங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், கரணநாதன் சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தா நான் வீடியோ பார்க்கணுங்கிற எண்ணம் வருதில்லை, அதுவே ரொம்ப சந்தோஷம் தான். நீங்கள் எப்படி வேணாலும் பாருங்கள், அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, சரிங்களா? சரி, இப்போ வந்து உங்கள் கரணநாதன் வந்து இயக்கிறனால அவங்களுக்கு என்ன லாபம்? கரணநாதன் அப்படிங்கிறத வந்து காரிய சித்தி கொடுப்பவர். கரணநாதன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுக்கும்போது அவங்க வாழ்க்கையில் வந்து என்னென்ன விஷயம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ஜெயிச்சுட்டே இருக்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கரணநாதனோட வலிமை அப்படி. அவங்க ஜாதகத்தில் வந்து கரணநாதன் 6, 8 பாதகம் மாரகம் எங்கே இருந்தாலும் சரி, இந்த அபிஷேகம் சம்பந்தப்பட்ட விஷயம் பண்ணும்போது நீங்கள் அதை அலட்டிக்க வேண்டியதே இல்லை. எப்படி இருந்தாலும் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அது மூலமாக உங்களுக்கு கரணநாதன் இயங்க ஆரம்பிப்பார். சரி, எப்படி நம்ம அந்த கரணநாதனை இயக்க முடியும், என்னென்ன பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரணம் அப்படிங்கிறது வந்து 11 கரணம், சரிங்களா? அந்த கரணம் என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். முதலாவது கரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பவக்கரணம். பவக்கரணம் முதலாவது கரணம் பவக்கரணம். இரண்டாவது கரணம் வந்து பாலவ கரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கண கரணம். ஆக மொத்தத்தில் வந்து 11 கரணங்கள் இருக்குது. இந்த 11 கரணத்தை தான் நம்ம ஏதோ ஒரு கரணத்தை கண்டிப்பாக பிறந்திருப்போம். 12 ராசியில் பிறந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கரணத்தில் நம்ம வந்து பிறந்திருப்போம். அப்போது நம்ம கரணத்தை வந்து சரியாக கரெக்டாக கையில் பிடிச்சோம்னா, நம்ம ரூட்டு பிடிச்சி ஒரு ரூட்டை பிடிச்சி எப்படி வந்து பஸ்ஸு வந்து கரெக்டாக ரூட்டை பிடிச்சி எப்படி ஒரு எல்கை அடையுதோ அதுபோல் நம்ம வாழ்க்கையில் ஒரு எல்லையை கண்டிப்பாக அடைய முடியும். அந்த விஷயத்தை நம்ம எப்படி இயக்கலாம் கரணநாதன் அப்படிங்கிறத வந்து இது பதிவில் சொல்கிறேன். இதில் வந்து 6, 8 பாதகம் மாரகம் நீங்கள் எதுவுமே கணக்கெடுக்க வேண்டாம், சரிங்களா? எல்லாமே வந்து உங்களுக்கு யோகம்தான். சரி, இப்போ வந்து உங்கள் கரணநாதன், அதாவது பவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரணநாதனாக வர்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் அப்படின்னாலே முருகப்பெருமான் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. உண்மைதான். செவ்வாய் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு. அதாவது உங்கள் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் வந்து ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், அவ்வளோதான். அப்போ ஆண் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோவிலே இந்த பரிகாரம் செஞ்சிடுங்க. இதுக்காக நீங்கள் வந்து கரணநாதன் கோவிலில் தான் போய் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. வீட்டுக்கு அருகிலே இருக்கிற கோவில்களில் இந்த பரிகாரங்களை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கலாம். என்ன மாதிரி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ஆண் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கும் அன்பர்கள் உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற சிவன் கோவில், முருகன் கோவில், காவல் தெய்வங்கள், கால பைரவர் இது போன்ற தெய்வங்கள் உள்பட அனைத்து கோவிலுக்கும் போய் அங்கே இருக்கிற தெய்வத்துக்கு வந்து நீங்கள் குங்குமம் அபிஷேகம் செய்யலாம்.
செவ்வாய் அப்படிங்கிறது வந்து சிவப்பு நிறம் சார்ந்த பொருள் அப்படிங்கிறத குங்குமம் அபிஷேகம் செய்யலாம். செவ்வாய் இளநீல நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து குங்குமம் சார்ந்த பொருள். பால் அபிஷேகம் எல்லாருமே எல்லா தெய்வத்துக்கும் செய்கிறதான், அதில் பால் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் குங்குமம் அபிஷேகம் நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகுன்னா உங்களுடைய கரணநாதன் வந்து இயங்கிக் கொண்டே இருப்பார். இதே அமைப்பு வந்து பெண் ராசியில் இருந்தால் நீங்கள் வந்து அம்பாள் தெய்வங்களுக்கு வந்து குங்குமம் அபிஷேகம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். குங்குமம் அபிஷேகம் செவ்வலனி, செவ்வலனி தான் மறக்காமல் வாங்கி கொடுக்கணும். செவ்வலனி வாங்கி கொடுத்து அது மூலமாக நீங்கள் அபிஷேகத்தை நீங்கள் இறைவன் அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கரணநாதன் சிறப்பாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் கரணம். பாலவம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு பகவான். அதே நாகவம் கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ பாலவ கரணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி ஒரே பரிகாரம் தான். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆண் ராசியில் இருக்கிறாரா பெண் ராசியில் இருக்கிறாரான்னு பாருங்கள். ஆண் ராசியில் இருக்கிறார் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவில், சிவன் கோவில், காளியம் கருப்பசாமி கோவில், சுடலமாட சுவாமி கோவில், சரிங்களா, ஐயனார் கோவில், இப்படி வந்து ஆண் தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட கோவில் எடுத்துக்கோங்க. அந்த கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு வந்து சந்தன குழம்பு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. அது என்ன சந்தன குழம்பு? வெறும் சந்தனம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக சந்தனத்தை வாங்கி அதை வந்து நீங்கள் கரைச்சி அபிஷேகம் பண்ணுவாங்க. குழு குழு குழுன்னு குழம்பு மாதிரி ஊற்றுவாங்க, சந்தன குழம்பு. சந்தன குழம்பு அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுத்து அந்த வாங்கி கொடுக்குற அந்த சந்தனத்தை வாங்கி கொடுத்து அவங்களும் குழம்பாக தான் ஊற்றுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட வந்து சொல்லிடணும், அந்த சந்தனத்தை வந்து குழம்பு மாதிரி கலக்கி நீங்கள் இறைவனுக்கு என் முன்னால் அபிஷேகம் பண்ணுங்கள். அந்த நேரம் எப்போ வரும்னு கேட்டு அதே நேரத்தில் போய் நீங்கள் அதை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்துகிட்டே இருங்க. உங்களுடைய கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். பெண் ராசியில் இருக்கிறார் ராகு பகவான். அப்போ நேரே நீங்கள் வந்து காளியம்மன், மாரியம்மன், அங்காளம்மன் இப்படி அந்த அம்பாள் தெய்வங்களுக்கு தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த கோவிலில் போய் சந்தன குழம்பு அபிஷேகம் பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து சந்தன அபிஷேகம், சந்தன குழம்பு அபிஷேகம் வந்து தெய்வத்துக்கு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைக்கும். ராகு பகவான் சிறப்பாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். சகுனி கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்போ கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி ஒரே பரிகாரம் தான். ஆண் ராசியில் சனி பகவான் இருக்கிறாரான்னு பாருங்க, அல்லது பெண் ராசியில் இருக்கிறாரான்னு பாருங்க. ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களையும் நீங்கள் வந்து அந்த தெய்வம் கோவிலுக்கு சென்று இதெல்லாமே உங்கள் வீட்டு அருகிலே செய்யுங்க. பஸ்ஸு பிடிச்சி பக்கத்துக்குலாம் போகணுங்கிறதில்ல. உங்கள் வீட்டு அருகிலே உங்கள் உள்ளூரில் இருக்கிற தெய்வம், நீங்கள் வணங்குற தெய்வம் இருக்கும்ல, அந்த தெய்வத்துக்கு இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த தெய்வத்துக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா இளநீர் அபிஷேகம். செவ்வாய் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு சொன்னது செவ்விளநீ. நீங்கள் வந்து சாதாரண இளநீர் அபிஷேகம். அதே சமயத்தில் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்க. அந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துறதுக்கும் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க, போதும். வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். இதை மட்டும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு கரணநாதன் சிறப்பாக செயல்படுவார். பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களுக்கு, சரிங்களா? வீட்டு அருகில் இருக்கிற பெண் தெய்வங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னாலே வந்து வாசனை திரவியங்கள். இறைவனுக்கு வந்து நீங்கள் வாசனை திரவியங்கள் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா, அதாவது அக்தர், ஜவ்வாது, புனுகு அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே அந்த வாசனை திரவியத்தை வச்சு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது உங்களுடைய கரணநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களுக்கும். அதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோவில்லையே, இந்த அபிஷேகத்தை தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருங்க. கருணாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னாலே வந்து நல்லா கனெக்ட் பண்ணிவிடுங்க. சந்திரன் அப்படின்னாலே வந்து பால், தயிர், தண்ணீர், இளநீர், நீரால் வர அனைத்து அபிஷேகம் செய்யலாம். பால்லேருந்து எடுங்க, பால், தயிர், பன்னீர், இளநீர், அப்படி எல்லாமே A to Z நீரால் அபிஷேகம் செய்து கொண்டே இருங்கள். சரிங்களா? அதோட கடைசியில் கொஞ்சம் ஒரு தேனும் வாங்கி கொடுத்துருங்க. உங்களுடைய கருணாதனும் சிறப்பாக செயல்படுவார். உங்கள் வாழ்க்கை தேனாகவே மாறும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து அவருக்கு பிடிச்ச அபிஷேகம் என்னன்னு கேட்டால் தேன் அபிஷேகம் தான். சூரிய பகவானுக்கு வந்து தேன் அபிஷேகத்தை வாங்கி கொடுக்கலாம். தேன் அபிஷேகம் செய்வது மட்டுமே சிவனுக்கு வந்து உகந்தது, சூரியனுக்கு உகந்தது. அப்போ ஆண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட கோவில், அப்போ நம்ம ஆண் தெய்வம் சம்பந்தப்பட்ட கோவிலில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது தேன் வாங்கி கொடுங்க. சிவன் கோவிலாக இருந்தால், முருகன் கோவிலாக இருந்தால் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். அதே சமயத்தில் காவல் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட ஆண் தெய்வமாக இருந்தால் அங்கே வந்து சூரியன் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குங்குமமும் வாங்கி கொடுக்கலாம், தேனும் அபிஷேகத்தை வாங்கி கொடுக்கலாம். சிவன் கோவில் மட்டும்தான் நீங்கள் இருக்கு வணங்க போகிறோம்னா தேன் மட்டுமே வாங்கிட்டு போங்க, சிறப்பு. அப்படியே பெண் தெய்வமாக கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா குங்குமம் அபிஷேகம். ஏன்னா பெண் தெய்வத்துக்கு வந்து குங்கும அபிஷேகம் சிறப்பு. குங்கும அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், மிகுந்த யோகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கு வந்து அந்த அபிஷேகத்துக்கு வந்து தேன் மறக்காமல் வாங்கி கொடுக்கணும். சரிங்களா? தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து விபூதி வாங்கி கொடுக்கலாம். விபூதி திருநீர், நெத்தியில் பூசின திருநீர் இருக்குல்ல, திருநீர் அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொரு பொருட்களாக வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கருணாதன் வந்து இயங்க ஆரம்பிச்சு விடுவார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சதுர்பாதம் கரணம். சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஆண் ராசியில் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ஆண் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு வந்து நெய் வாங்கி கொடுங்க, சந்தனம் வாங்கி கொடுங்க, சரிங்களா? மஞ்சள் பொடி வாங்கி கொடுங்க. அதே சமயத்தில் வந்து திருமஞ்சன பொடி வாங்கி கொடுங்க. இப்படிப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். அப்படியே பெண் ராசி அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா பெண் தெய்வங்களுக்கு வந்து சந்தனம், மஞ்சள் பொடி, திருமஞ்சன பொடி, சரிங்களா, நெய், இது போன்ற பொருட்களை வந்து அம்பாள் தெய்வங்களுக்கு வாங்கி கொடுங்க. தொடர்ச்சி அபிஷேகம் பண்ணிட்டு வந்துகிட்டே இருங்க. குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இயங்கி கொண்டிருப்பார். கருணாநாதன் சம்பந்தப்பட்ட அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இயங்கிக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகவம் கரணம், அது ஏற்கனவே சொல்லியாச்சு. கிம்ஸ்துக்குணம் கரணம். இந்த கிம்ஸ்துக்குணம் கரணத்துக்கு சாரி இதுக்கு முன்னால் வந்து பத்திரை கரணம். இந்த பத்திரை கரணம் என்னன்னு தெரியல, அடிக்கடி விட்டு விட்டு போகுது. பத்திரை கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கேது பகவான். அப்போ அந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து நம்ம எப்படி இயக்க முடியும்? அப்போ கேது அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவருக்கு வந்து எந்த அபிஷேகம் பண்ணால் உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வில்வ இலை இருக்குல்ல, வில்வ இலையை வந்து ஒரு நீரில் போட்டு அந்த நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். ஆண் ராசியில் கேது பகவான் இருக்கிறான்னா ஆண் தெய்வங்களுக்கு வில்வ இலையை உள்ளே போட்டு வில்வ ஜலம் அதை ரெடி பண்ணி நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். பெண் தெய்வமாக இருந்தால் அம்பாள் அம்மன், அம்பாள் காளியம்மன் கோவில், இந்த மாதிரி கோவிலுக்கு வந்து அதே மாதிரி வில்வ இலை உள்ளே போட்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இதிலே ஆண் தெய்வம் இதிலே வந்து ஆண் தெய்வங்களுக்கு வந்து விநாயகருக்கு மட்டுமே நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து வில்வ இலை போடணும் அப்படிங்கிறது இல்லை, அருகம்புல் பிடிங்கி நீங்கள் உள்ளே போட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஆண் தெய்வத்தில் வந்து பெருமாள் தெய்வத்துக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னா 2 வெத்தலை, துளசி இது மாதிரி பொருள் உள்ளே போட்டு அந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்யலாம். சரிங்களா? இப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. சரி, பெண் தெய்வங்களை கணக்கு பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அம்பாள் சிவனும் அம்பாளும் கலந்து ஒன்றா பக்கம் பக்கம் இருக்கிறாங்க, அப்போ ரெண்டு பேருக்கும் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா வில்வ ஜலம் பயன்படுத்திடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த வில்வ ஜலம் போட்டே நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது சிறப்பு. சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக செஞ்சிடுங்க. இது பத்திரை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிம்ஸ்துக்கணம் கரணம். இந்த கிம்ஸ்துக்கணம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கரணநாதனாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் அப்படின்னாலே பச்சை நிறம் சார்ந்த விஷயம். புதன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே புதனே வந்து இரட்டைத்தன்மையோடு இருப்பார். ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத கிரகம்னு சொல்கிறோம்ல. அப்போ அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களுக்கும் என்ன மாதிரி அபிஷேகம் பண்ணலாம்? சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். புதன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கரும்புச்சாறு கொண்டு நீங்கள் விஷயம் செய்யலாம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு வகையில் வந்து கரும்புச்சாறு. அப்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண் தெய்வங்கள் இருக்கிற அப்படின்னாச்சுன்னா அந்த ஆண் தெய்வங்கள் கோவிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு வந்து யார் யாரோ என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து 2 கரும்பு 3 கரும்பு வாங்கி 1 லிட்டர் கரும்பு சாறு எடுத்து அதை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நகரும்.
பெண் ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஆண் பெண் தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட காளியம்மன், மாரியம்மன் இது மாதிரி தெய்வங்கள் இருக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் மிகப்பெரிய உங்கள் யோகம். ஏன்னா மரகதம் சம்மந்தப்பட்ட பச்சை, மரகத பச்சை இல்லாது. அப்போ மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி தெய்வத்துக்கு நீங்கள் கரும்புச்சாறு வாங்கி கொடுக்கலாம். இது போல தெய்வங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது தான் புதன் பகவான் இயங்குவார். அப்போ எப்போவுமே வந்து ஒவ்வொரு கிரகங்களுமே வந்து நம்ம என்னென்ன பொருள் அபிஷேகம் கொண்டு அபிஷேகம் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இந்த அபிஷேகம் எல்லாமே வந்து எனக்கு வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்குது, நாங்கள் எப்படிங்க செய்யறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா இறை வழிபாட்டில் வந்து தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம்னு நம்ம ஒன்று பண்ணும்போது என்ன ஆகுன்னா அங்கே 6 8 பாதகம் மாரகம் எல்லாமே வந்து தோசை நிவர்த்தி ஆகி ஒன்லி யோகம் மட்டுமே முன்னால் நிற்கும். இதில் வந்து 6 8 பாதகம் மாரகம் கணக்கு பண்ண வேண்டியதில்லை. என்னென்ன பொருள் சொல்லிக்கணும் அந்த பொருளை கொண்டு அப்படியே அபிஷேகம் பண்ணுங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அபிஷேகத்துக்கு வந்து யார் ஒருவர் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதே பர்டிகுலராக என்ன 2-3 விஷயம் வேணால் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, சரி உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் கரணனாக வர்றாரு அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிகப்பு சார்ந்த கலர்கள், அதில் பழங்கள் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பூக்கள் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவனுக்கு நீங்கள் சாத்த வேண்டிய பூக்கள் அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா செண்பகப்பூ அப்படி எடுத்துக்கலாம். சரி, அதிலே வந்து சனி பகவான் வர்றாரு அப்படின்னாச்சுன்னா சனி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் தவிர வேறு எதையும் எடுக்கிறதா அப்படின்னு கேட்கலாம். சனியின் தன்மை என்ன? நீலம் கலரில் சார்ந்த பூக்கள் எல்லாமே சனி பகவான் சம்பந்தப்பட்டது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு அப்படின்னாலே வந்து மாலை எப்பவுமே இறைவனுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா மாலை கட்டி போடணும், கண்டிப்பாக பூ மாலை கட்டி போடணும், அதான் சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பழங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். சரிங்களா? அந்த பழங்களை வந்து நம்ம ஜூஸ் மாதிரி அடித்து அதை வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அப்போ தெய்வத்தை வந்து நீங்கள் அழகுபடுத்தி பார்க்கணும், அவ்வளோதான். அலங்காரம் அபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரப்படுத்தி பாருங்க, சிறப்பு. சரி, சூரிய பகவான் அப்படின்னாச்சுன்னா சூரியனுக்கு உண்டான பூ அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாச்சுன்னா சூரியகாந்தி பூ. அப்போ பூத்து விரிஞ்சு அழகாக இருக்கிற பூ வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். தாமரை பூ எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. சனி பகவானுக்கு தாமரை பூ சேரும், ஏன்னா அனுச நட்சத்திரம் தாமரைப்பூ. அதே தாமரைப்பூ கொண்டு போய் நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து பாதத்தில் வச்சு பூஜிக்கலாம், இதே சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், சந்திரன் அப்படின்னாலே வந்து வெள்ளை நிறக்க பூக்கள் எல்லாமே வந்து இறைவனுக்கு நீங்கள் வந்து பூஜைக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அது வந்து யோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குருனாலே மஞ்சள் கலர் நிறந்த மஞ்சள் கலரில் எல்லாமே குரு பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். மஞ்சள் கலர், அதாவது செவ்வந்தி பூ, இந்த மாதிரி மஞ்சள் கலர் சார்ந்த பூக்கள் எடுத்துக்கலாம். செவ்வாய் சம்மந்தப்படும் போது அரளிப்பூ எடுத்துக்கோங்க.
சூரியன் சம்மந்தப்பட்டனா அரளிப்பூ எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து புதன் சம்பந்தப்படும் போது பச்சை நிறம் சம்மந்தப்படுது. பச்சை நிறம் அப்படிங்கிறது என்ன? துளசி தானே பச்சையாக வரும். அப்போ கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் இறைவனுக்கு 2 வெத்தலை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, செவ்வாய், எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அப்போ இப்படி வந்து பூக்கள்லையுமே அந்த அபிஷேகம் முடிஞ்சவொடனே இந்த மாதிரி விஷயம் செஞ்சுக்கலாம். சரி, கேது சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உதிரி பூக்கள் வாங்கி கொடுங்க கோவிலுக்கு, அவ்வளோதான். கேது அப்படிங்கிறது உதிரி பூக்கள் வாங்கி கொடுத்துருங்க. அவங்க வந்து இந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுவே உங்களுக்கு யோகம். சரிங்களா? இப்படி இறை வழிபாடு மூலமாக அவங்க கருணாநாதன் வந்து நீங்கள் சிறப்பாக இயக்கலாம். இப்படி இயக்கினாலும் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். கருணாநாதனை வந்து இயக்கிறதுக்கு 1008 வழி இருக்குது. எந்த ரூட்டில் போய் இயக்கினாலும் வாழ்க்கை ஜெயிக்கும். அது எளிமையாக இருக்கணும், அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் கருணாநாதன் கோவிலில் தான் போய் வழிபாடு செய்யணுமா? வழிபாடு செய்யலாம். வருஷத்தில் ஒரு நாள் தடவை போய், வருஷத்தில் ஒரு தடவை போய் கருணாநாதன் கோவில் வழிபாடு செய்யுங்க. பணம் இருக்கிறவங்க, இல்லாதவங்களுக்கு பக்கத்து வீட்டில் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தையே நீங்கள் வணங்குங்க. சரிங்களா? அது வணங்கும் போது உங்கள் வாழ்க்கை நகரும். வாழ்க்கை சிறப்பாக நகரும். சிறப்பாக நகரும் போது கையில் காசு பொருளாதாரம் செழிப்பாக வரும்போது ஒரு தடவை போய் கருணாநாதன் கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இப்படி தொடர்ச்சியாக நிறைய விஷயத்தை வந்து உங்களுக்கு எளிமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் வந்து எந்த சித்தர்கள் நீங்கள் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத கொடுக்கலான்னு இருக்கிறேன். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்கள். இது போல் சோதனம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.